இதுல நிறைய மருத்துவ குணம் இருக்குது. என்ன காலையில இருந்து நடந்து நடந்து எனக்கு கால்லாம் வலி எடுத்துச்சு, அதனால தான் வந்து உக்காந்துட்டோம். நாங்கள்
பிடிக்க முடிஞ்ச அளவு பிடிச்சிட்டோம். இதுக்கப்புறமும் எங்களால் தேட முடியல, ஏன்னா அந்தளவு டயர்ட் ஆகி போச்சு உடம்புலாம். அதுக்கு முன்னாடிலாம் கிடச்சிருந்தது. இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விவசாயத்தையே விட்டுட்டாங்க. அதனால இது அதிகமாக உருவாகிறது கிடையாது.
ஃப்ரெண்ட்ஸ், மழை வரப்போகுது. இதை பாருங்களேன், மப்பு எந்த அளவுக்கு மூடிக்கிட்டு இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா செம மழை பெஞ்சிட்டு இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இதுல நத்தை கிடைக்கிட்டு வந்தோம். சரி, நத்தை தான் தேடி இன்னைக்கு சமைக்க போய்.
சின்ன பசங்களாம் நிறைய இங்கே நத்தை கிடக்குது. இங்கே மழை பெஞ்சு இப்போ ஃபுல்லாக சுற்றி தண்ணி தான் நிற்கிது. இந்த தண்ணியில தான் நிறைய நத்தை மேயுதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அதை தான் பிடிக்க போகிறோம். எப்படி பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இன்னைக்கு செம மழை, இன்னமும் மழை பெய்யுமான்னு தெரியல. வாங்க வீடியோ.
இவ்வளோ நேரமாக தேடிட்டு இருக்கோம், ஒன்றும் கூட இல்லை. இப்போ தான் நேற்று தான் மழை பெஞ்சுது. இதோ ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். இதை பாருங்க, இங்கே பாருங்க, இதை பாருங்க, நத்தை பாருங்க. இதுதான் முதல் நத்தை நம்ம பிடிச்சது. ஒரு நத்தை கூட இல்லை. வாங்க, இதுக்கப்புறம் தேடணும். நம்ம சத்தம் இல்லாமல் போகணும். சத்தம் இங்கே பாருங்க, ஒரு நத்தை கிடக்குது. எடுத்துக்கோம். இந்த ஒரு நத்தை இருக்கு பாருங்க, முடிச்சுக்கலாம். நம்ம பார்த்த உடனே மெதுவாக உள்ள இறங்குறாரு. இதை பாருங்க, நத்தை தேடி வந்து நண்டு இருக்குது. இந்த நண்டுல சின்ன சின்ன குட்டி இருக்குது, பாக்குறீங்களா? அது பாருங்க, இப்போ தெரியுதுங்களா? அந்த முட்டை தான் இப்போ குஞ்சு பொரிச்சு இப்போ வெளியே ஒரு டைம் இது. நம்ம இதை விட்டுடலாம். நத்தையை தான் தேடி வந்துக்கிறோம்.
ஏய், பாம்பு கிம்பு இருக்கு போகிற இங்கே.
இங்க பாருங்க, நம்ம பெரிய பெரிய நத்தை பிடிச்சிருக்காரு பாருங்க. நத்தை பிடிக்க எக்ஸ்பர்ட் அவரு. பாம்பு இருக்குமான்னு வேற பயமா இருக்கு.
கன்ஃபார்மாக இங்கே இருக்கான் பாம்பு.
இங்க பாம்பா? உங்களுக்காக தான் ரிஸ்க் எடுத்து வீடியோ போட்டுன்னு இருக்கோம். உள்ள காணியமா பாம்பு இருக்குன்னு நினைக்கிறேன், பயமா தான் இருக்குது. எங்களோட பயப்படாம முன்னாடி போலாம்.
கை தோ கிடக்கு பாரு, டேய், நிறைய கிடக்குற கையில்.
வாங்க, இது உள்ள நத்தை கிடக்குது, இது பொறிக்கலாம் வாங்க. தம்பி பாருங்க, சாகசம் கட்டுறாரு.
இங்கே பாருங்க, நத்தை நிறைய பொறுக்கிட்டேன். நிறைய இந்த தண்ணி தொட்டிக்க எல்லாத்தையும் பொறுக்கிட்டோம். வாங்க,
நம்ம கொஞ்சம் பிடிச்சிருக்கோம், இன்னும் நிறைய பிடிக்கணும். இந்த கவர் ஃபுல்லாக இன்னொரு கவர் பிடிக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், மழை வரப்போகுது. இதை பாருங்களேன், மப்பு எந்த அளவுக்கு மூடிக்கிட்டு இருக்குது.
மழை வர கண்டிஷனில் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நத்தை எல்லாத்தையும் பிடிச்சிட்டோம். எங்களால் பிடிக்க முடிஞ்ச அளவுக்கு பிடிச்சிட்டோம். இதுக்கப்புறமும் எங்களால் தேட முடியல. ஏன்னா அந்தளவு டயர்ட் ஆகி போச்சு உடம்புலாம். நாங்கள் தேடுறது பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒன்று ஒன்று அரை மணி நேரத்துக்கு ஒன்றுலாம் கிடச்சிது, அந்த அளவுக்கு கிடச்சிது.
காலையிலேருந்து நடந்து நடந்து எனக்கு கால்லாம் வலி எடுத்துச்சு. அதனால தான் வந்து உட்காந்துட்டோம். நாங்கள் இதோ பாருங்க, இது பிடிச்ச நத்தையை இவ்வளோ தான் கொட்டி காட்டுறோம் உங்களுக்கு. தம்பி தான் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. நல்லா நத்தை பிடிச்சான், நிறைய பிடிச்சி தந்தது இவன் தான் எங்களை விட. நம்ம நண்டு பிடிச்ச வீடியோ விட இதுதான் கஷ்டமாக இருந்தது. நத்தை ஒரு நாள் ஃபுல்லாக காலையில் ஒன்பது மணிக்கு வந்தோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி நாலு நாலரை ஆயிடுச்சு. மழையும் ஒரு டைம் வந்து போயிடுது, மூணு டைம் மழை வந்து போயிடுது. இன்னமும் இங்கே தான் இருக்கும்.
ஒரு நாலஞ்சு மறுபடியும் உட்காந்துட்டு இருக்கோம்.
நம்ம ஃபுல்லாக நினைச்சாச்சு, ஈரமாக தான் இருக்கிறோம். இங்கே பாருங்க தண்ணி எப்படி ஓடுது. இதுக்கே ஒரு நாள் தான் மழை பெஞ்சு, அதுக்கே இவ்வளோ தண்ணி போகுது.
நேற்று ஒரு நாள் பெஞ்சது, இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக திட்டு திட்டா பெஞ்சிட்டு இருந்தது.
எங்கள் ஊரை சுற்றி பாருங்க, எங்கள் ஊர்லாம் பயங்கரமாக இருக்கும் பக்காவா. எப்படி சொல்கிறது, தண்ணி ஃபுல்லாக தண்ணி மழை பெஞ்சதுனால. பார்த்தீங்களா கழனிலாம் ஃபுல்லாக தண்ணி.
இப்போதான் நத்தையே குட்டி குட்டி நத்தெல்லாம் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப நாள் ஆகும் போல இருக்குது பெருக்கிறதுக்கு.
பாருங்க, சுற்றி பாருங்க. நீங்களே இந்த மாதிரி பிடிச்சிக்கிறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ மழை பெஞ்சு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆச்சு தண்ணி நின்னுது அப்படின்னா நிறைய நத்தை இருக்கும் அதில். நேற்று பெஞ்ச மழையில இவ்வளோ பிடிச்சது பெரிய விஷயம் தான்.
இவ்வளோ நாள் தண்ணியே இல்லை. இதெல்லாம் எங்கே வளர்ந்ததுனே தெரியல, எந்த குட்டையில் வளர்ந்ததுனே தெரியல வேற. ஆனால் தண்ணி இல்லாமல் தான் இருந்தது மூணு நாளுக்கு.
நாங்கள்
உங்களுக்கே தெரியும் வெய்ய அந்த அளவுக்கு பொல காட்டு கடிச்சு இந்த வருஷம்.
நாங்கள் எங்கள் பெரியவங்க கிட்டலாம் கேட்டோம் எப்படி இது வருது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து மண்ணுக்குள்ளே போயிடுமா, வெய்ய நாள்லாம் நல்லா வெயில் அடிக்கிற டைம்லாம் மண்ணுக்குள்ளே போயிடுமா, அதுக்கப்புறம் மழை பெஞ்சதுன்னா அப்படியே மேலே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரியும் இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது.
இது சாப்பிட்றதுனால என்ன ஒரு பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல வந்து நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. என்னென்ன மருத்துவ குணம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மூலம் வரத்தை தடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குளிர்ச்சி.
இப்போ உடம்பு சூடெல்லாம் நிறைய தணிக்குது. உடம்புல நிறைய ஏதாவது வேறு ஏதாவது உடம்புல கோளாறு ஒரு பிரச்சனையாக இருந்தது அப்படின்னா இது மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு முறையோ எடுத்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து இந்த நத்தையை நாங்கள் வந்து உடனே செய்ய போகிறதில்ல. இது வந்து ஒரு நாள் கொட்டி பானைக்குள்ளேயோ இல்லை ஏதோ ஒரு பானை பாத்திரத்துலையோ கொட்டி அது வந்து உள்ள மண்ணெல்லாம் சாப்பிட்ருக்கும். அந்த மண்ணெல்லாம் வெளியே வர வைக்கிறதுக்கு இதில் ஒரு பானையில் கொட்டி தண்ணியை ஊற்றி ஒரு நாள் ஃபுல்லாக ஊறணும். ஊறிட்டு அப்படின்னா அந்த மண் மண் ஃபுல்லாக வெளியே கக்கினாது. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இதை தான் நிறைய பேர் சாப்பிடுவாங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் தெரியுது அவங்க நூறு வயசுலாம் தாண்டி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி சாப்பிட்டு தான் நிறைய பேர் நூறுலாம் தாண்டுறாங்க. இந்த மாதிரி நாமளும் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அந்த அளவுலாம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா அந்த அளவுலாம் எல்லாத்துலேயும் மெடிசன் போட்டு எல்லாத்தையும் நோயை கண்டுபிடிச்சி எல்லா நோயும் பல மடங்கு நோய் உருவாயிடுச்சு. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி கிடைக்கிறதுலாம் ரொம்ப ரேராக இருக்கும். யாருக்குன்னா இயற்கையாக கிடைச்சதுன்னா போயிட்டு வாங்கி சாப்பிடுங்க.
இயற்கையாக கிடைக்கிற உணவு இது.
கண்டிப்பாக இது கிடைச்சதுன்னா எங்கேயுமே விட்டுறாதீங்க, சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி.
இது மட்டும் இல்லாமல் ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஹோட்டலில் இந்த நத்தைக்கறி தான் நிறைய செஞ்சு கொடுக்குறாங்க. அதனால் பைசா அதிகம், காசு அதிகம் கொடுத்து சாப்பிட்றத விட நம்ம க கழனியில் வயல்வெளியில் பார்த்தீங்கன்னா அந்த நெல் நட்டு இருக்க வயல்வெளியில் பார்த்தீங்கன்னா இந்த க ஓரத்தில் இருக்கும். இதை பிடிச்சி நீங்களே வீட்டில் ஈஸியாக செஞ்சு சாப்பிடலாம். ஹோட்டலாக வாங்கினீங்கன்னா காசு அதிகமாக இருக்கும். இன்னொன்று தேவையில்லாத ம மசாலாலாம் ஆட் பண்ணுவாங்க. நீங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னா நேச்சுரலாக செஞ்சு சாப்பிடலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. கடைசியாக நாங்கள் போட்ட மூணு வீடியோவுக்கு நல்லா ஆதரவு கொடுத்தீங்க எங்களுக்கு. இந்த வீடியோவுக்கு நல்லா ஆதரவு கொடுப்பீங்க நம்புறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோலாம் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். அடுத்தடுத்த வீடியோ நாங்களும் போகிறதுக்கு எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். சமைக்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நத்தை எவ்வளோ பிடிச்சிருக்கோம் அப்படின்றது கீழே கொட்டி காட்டுறாங்க. இதாங்க நாங்கள் இன்னைக்கு பிடிச்ச நத்தை பார்த்தீங்களா? நல்லா பாருங்க, எல்லாமே பெரிய பெரிய நத்தை தான். சின்ன நத்தெல்லாம் அதிகமாக இல்லை, எல்லாமே பெரிய நத்தை தான்.
நாங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நத்தை பிடிச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பிளேட்டுக்கு மேலே இது கண்டிப்பாக வரும். இது ஒரு பிளேட் பார்த்தீங்கன்னா நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா அப்படி சொல்லுவாங்க. அந்த அளவு இது ஒரு கிடைக்காத பொருள், ரொம்ப ரேரான ஒரு பொருள் தான் இது. இது பார்த்தீங்கன்னா கிராமத்தில் தான் கொஞ்சம் கிடைக்கும். அது கூட ரொம்ப ரேராக தான் இருக்கும் கிராமத்தில் கிடைக்கிறது. இப்போலாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடிலாம் கிடைச்சிருந்தது. இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விவசாயத்தையே விட்டுட்டாங்க. அதனால இது அதிகமாக உருவாகிறது கிடையாது.
உண்மையாகவே ரேர் தான், கண்டிப்பாக கிடைக்காது இது. இது எங்கள் ஊரில் வயலில் தான் இது பிடிச்சி தேடி கண்டுபிடிச்சது, ரொம்ப கஷ்டப்பட்டு.
சமைக்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நமக்கு சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நமக்கு சோறு தான் முக்கியன்ற சேனலை கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுங்க.
அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
பாய்.
பாய்.